இவங்களுக்கும் என்னங்க கமிஷன் போகாமலா இருக்கும்? இவங்களும் என்ன வந்து காசு வாங்காமலா இருப்பாங்க? இது திராவிட மாடல் வந்து இதற்கெல்லாம் வந்து பேர் போனவர்கள். அது நிரூபணம் ஆகுதே. அது ரொம்ப கேவலமா இருக்கு. அதாவது என்ன சொன்னாங்கன்றத பேசுறதுக்கு கூட நிறைய பேருடைய வாய் கூசுது. எந்த தைரியத்துல பேசுறாரு? அப்போ இவர்கள் எல்லாருக்குமே வந்து என்ன ஒரு என்னன்னா, நாம என்ன வேணாலும் பேசலாம், இவர்களுக்கு சூடு கிடையாது, சொரணை கிடையாது, என்ன சொன்னாலும். ஒரு கல்வித்துறை அமைச்சரா இருந்தவர் இன்னைக்கு ஒரு ஃபாரஸ்ட் மினிஸ்டரா இருக்காரு. எப்படிங்க இப்படி பேச முடியுது?
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பாஜகவிலிருந்து நிர்வாகி திருமதி சிவசங்கரி அவர்கள். மேம் வணக்கம் மேம், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம். வணக்கம், வணக்கம் சார்.
மேடம், தொடர்ந்து திமுக அமைச்சர் பேசிய பேச்சுக்கள்
அதெல்லாம் நம்ம எப்படி வாயில சொல்றதுன்னே தெரியல. அதாவது விமர்சனங்களை தாண்டி ஆபாசமாக பேசுறது வந்து அது ரொம்ப கேவலமா இருக்கு. அதாவது என்ன சொன்னாங்கன்றத பேசுறதுக்கு கூட நிறைய பேருடைய வாய் கூசுது. எப்படி ஒரு பொது மேடையில பெண்கள் முன்னிலையில ஒரு மூத்த தலைவர் கட்சியில ஆல்ரெடி வந்து ஓசி ஓசின்னு சொல்லி விமர்சனம் பண்ணக்கூடிய நபர், பெண்கள் வந்து அப்பமே மூஞ்சி சுளிக்கிற வகையில இருந்துச்சு. இன்னும் ஒரு படி மேல இவ்வளவு கேவலமாக பேசுறாரு அப்படின்னா எந்த தைரியத்துல பேசுறாரு? அப்போ இவர்கள் எல்லாருக்குமே வந்து என்ன ஒரு என்னன்னா, நாம என்ன வேணாலும் பேசலாம், இவர்களுக்கு சூடு கிடையாது, சொரணை கிடையாது, என்ன சொன்னாலும் கடைசி நிமிஷத்துக்கு ஓட்டு போடுறதுக்கு காசை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு துணிச்சல் தானே இன்னைக்கு இவர்களை இந்த அளவுக்கு பேச வச்சிருக்கு. அவருடைய பொறுப்பில் இருந்து மட்டும் நீக்கினால் பத்தாது, கட்சியை விட்டே நீக்கணும். அப்பதான் வந்து மற்றவர்களுக்கு புரியும் இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்றது. ஏன்னா அவர்களுடைய கட்சியிலையும் பெண்கள் இருக்காங்க, மூத்த நிர்வாகிகள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க. ஏன் அவங்க குடும்பத்துல பெண்கள் இல்லையா? குடும்பத்துல பெண்கள் இல்லையா? பேத்தி இல்லையா? மருமகள் இல்லையா? எப்படி வந்து இந்த வீடியோவை அவங்க பார்த்துட்டு காரி துப்ப மாட்டாங்களா? எப்படி இவர்களுக்கெல்லாம் மனசு வருது இப்படி பேசுறதுக்கு? கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு பப்ளிக் ஃபோரம், ஒரு டெக்கரம் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஒரு புரிதல் கூட இல்லாதவர்கள் இவ்வளவு பெரிய ஒரு பேராசிரியர், ஒரு கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர், இன்னைக்கு ஒரு ஃபாரஸ்ட் மினிஸ்டரா இருக்காரு. எப்படிங்க இப்படி பேச முடியுது? வாய் கூசுது.
மேடம், இது ஒண்ணும் புதுசு கிடையாது இல்ல. திமுக அமைச்சர்கள் வந்து தொடர்ந்து பேசுறாங்க. ஆனா அதை மீறி தானே பாராளுமன்ற தேர்தலில் கூட அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. எப்பவுமே இந்த இஷ்யூஸ் எல்லாம் வந்து அப்போ நடக்கும், அப்ப பேசுவோம், அப்படியே நம்ம கடந்து போயிடுறது தானே தமிழக மக்கள் மற்ற எல்லோருமே.
அதாவது கட்சி தொண்டர்கள், கட்சியில ஒரு சில பேர் இந்த அவங்க திமுகல வந்து சிவாஜின்ற மாதிரி போல பேச்சாளர்கள்லாம் இருக்காங்க. அவர்கள் வந்து கேவலமாக அடி என்ன சொல்றது, ரொம்ப மோசமாக பேசக்கூடியதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இவர்கள் எல்லாம் ஒரு மூத்த தலைவர்கள், நக்கல் நையாண்டி பண்ண காலங்கள் ஒரு காலம்.
ம்.
இது வந்து ஒரு ஆபாசமான பேச்செல்லாம் வந்து கேட்க முடியல.
ம்.
இது எப்படி சொல்லக்கூட முடியாதுங்க. நிறைய பேர் வந்து அந்த வீடியோ கூட பார்க்க விரும்பல. அவர் மேல கொஞ்சம் நஞ்ச மரியாதை வச்சிருந்தவங்க கூட இனிமேல் அவரை மதிக்க கூட மாட்டாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு வெறுப்படைஞ்சிருந்தா அவங்க கட்சி நபரே கனிமொழி அவர்களே இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருப்பாங்களா? அது வந்து யாரை திருப்திப்படுத்துவதற்குன்னு தெரியாது. ஏன்னா இன்னொரு பக்கம் துரைமுருகன் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்தும் விதமாக அவரு ஒரு கமெண்ட். இப்படி திருமண பக்கமெல்லாம் இத்தனை வருஷ காலம் இவங்க எல்லாம் எப்படி அரசியல் பண்ணாங்க? ஒருவேளை அப்ப நம்ம எல்லாம் காது கொடுத்து கேட்கல, இப்போ சோசியல் மீடியான்ற ஒரு வலைதளம் இருக்கிறதுனால இவங்க எல்லாம் பேசுறது நம்ம காதுல விழுதோ என்னவோ. ஆக மொத்தத்துல இவர்களோட டிசைனே அப்படிதான்.
டிசைன் மாடல்னு சொல்றீங்களா?
ஆமா, இது திராவிட மாடல் வந்து இதற்கெல்லாம் வந்து பேரு போனவர்கள். அது நிரூபணம் ஆகுதே. அதாவது வெறுப்பு அரசியல் வேறு, ஒருவரை ஒருவர் விமர்சனம் பண்ணுவது வேறு. இதே பொன்முடி அவர்கள் இஸ்லாமிய மதத்தை வச்சோ இல்லைன்னா ஒரு கிறிஸ்துவ மதத்தை வச்சோ பேச முடியுமா? அதேதான் அவரும் சொன்னார். ஆ ராசா ஒரு ஸ்டேஜ்ல சங்கிங்க மாதிரி நாம பொட்டு வைக்க கூடாது, கயிறை வைக்க கூடாது, ரெண்டு பேருக்கு வித்தியாசம் தெரியாம போயிரும் அப்படின்னு சொல்லி அவரு இந்து மதத்தை டார்கெட் பண்றது ஒரு விதம். அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு இவ்வளவு கேவலமாக பேசுறது வந்து இன்னும் அசிங்கம் இல்லையா? அது நம்மளுக்கு வாய் கூசுது, கண்ணால பார்க்க முடியாது, காதால கேட்க முடியாது. சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு என்ன கான்ட்ரவர்சி, எதனால அவரை நீக்கிட்டாங்க, இது எப்படி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க, எப்படி அவர்களுக்கு புரிய வைப்பீங்க? இது நம்ம சொல்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் பேசியிருக்காரு ஒரு பொது மேடையில பெண்கள் முன்னாடி. அவர் நட்டு கலண்டுருச்சா என்னன்னு தெரியல.
மேம், நாம் தொடர்ந்து பார்க்கிறோம். இன்றைக்கு வந்து ரொம்ப ஹாட் டாபிக்கா இருப்பது என்னவென்றால், தமிழக பாஜகவில் ஒரு சிறு மாற்றம் ஏற்படுவதற்கான அறிகுறி. அபிஷியலா நாளைக்கு வந்துடும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. பட் ஸ்டில் வந்து அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர், ட்வீட் போட்டாரு, Annamalai will be shift to national frame ஒர்க்ஸ்னு சொல்லிட்டு. தேசிய தலைமை எடுத்த முடிவை வந்து தமிழகத்தில் இருக்கும் பாஜக தொண்டர்கள் அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது எதிர்பார்ப்பு நிறைய இருந்துச்சு. அதாவது அவரே ரீட்டைன் ஆகணும், இவ்வளவு தூரத்துக்கு கட்சியை வந்து ஒரு நல்ல ஒரு திசைக்கு கொண்டு போனாரு, நிறைய ஓட் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு, நிறைய இளைய தலைமுறைகள் வந்து கட்சியில இணைந்தார்கள். இன்னைக்கு வரைக்கும் வயசானவங்கல இருந்து சின்ன சின்ன பள்ளி கூடத்துல படிக்கக்கூடிய பிள்ளைகள் வரைக்கும் அண்ணாமலை அப்படின்னா ஒரு எனர்ஜெட்டிக் லீடர், ஒரு நியாயமானவர், ஒரு நேர்மையானவர், ஒரு காமராஜருக்கு இணையாக அவரை எல்லாருமே பார்த்தோம். ஒரு அரசியல்வாதி அப்படின்னாலே ஒரு தவறான முத்திரையை நான் அகர்த்தினவர் அண்ணாமலை அவர்கள். இப்ப நான் ஒரு வார்டு கவுன்சிலரா இருக்கேன். எங்கேயுமே யாருக்கிட்டையும் 5 காசு வாங்கினது கிடையாது. ஒரு நேர்மையான ஒரு அரசியலை தான் ஒரு ஒரு கவுன்சிலரா தான் நான் என்னோட வேலையை செய்யறேன். இவங்களும் என்ன எப்படி கரெக்ட் பண்ணாம இருப்பாங்களா, இவங்களும் காசு வாங்காம இருப்பாங்களா, இந்த கமெண்ட் வந்து நார்மலா இருக்கு. இப்ப அதே மாதிரி இப்ப இந்த திமுக கட்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப கூட விருதுநகர் மாவட்டமோ ஏதோ ஒரு இடத்துல வந்து பெண் கவுன்சிலரோட ஹஸ்பண்ட் வந்து ரூல் பண்றதாவதும் டாமினேட் பண்றதாவதும் ஏதோ தவறான பிசினஸ் எல்லாம் அவர் பண்ணாருன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட், கான்ட்ரவர்சி இது பரவலா நடந்துட்டு இருக்கு. பொறுப்புல இருக்கிறது ஒரு பெண் கவுன்சிலரா இருப்பாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரூல் பண்றதும் ஃபீல்டு ஒர்க் பண்றதும் ஹெல்ப் பண்றது வேற, ஹெல்ப் பண்றது வேற. ஆனா அந்த பணி, அதாவது அந்த பொறுப்பை வைத்து தவறான சம்பளம் சம்பாத்தியம் வாங்குறதும் மிஸ்யூஸ் பண்றதும் நடந்துட்டு இருக்குது. அதனால யாரும் ஒருத்தங்க ஒரு ஆடா இருந்த ஒரு நேர்மையான ஒரு நபரை பார்த்தாலும் அவர்களையும் சந்தேகப்படக்கூடிய ஒரு மோசமான சூழலுக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். நான் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொன்னா நம்புவாங்க. ஒரு சில பேர் வந்து க்ளோஸா பழகுறவங்க நம்பலாம். ஆனா தூரமா பாக்குறவங்களும் ஏன் இவங்களுக்கும் என்னங்க கமிஷன் போகாமலா இருக்கும், இவங்களும் என்ன வந்து காசு வாங்காமலா இருப்பாங்க. என்னோட வார்டுலயே ஒருத்தர் வீடு கட்டுறேன் அப்படின்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு. என்னோட வார்டை சேர்ந்த ஒரு நபர். தாராளமா கட்டுங்க, ரொம்ப சந்தோஷம், எல்லா பேப்பரும் அப்ரூவல் எல்லாம் வாங்கிட்டீங்கல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லையே. ஒரு பிரச்சனை இல்லை madam, just I want to convey this அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பட் அவரு ஹெசிடேட் பண்ணக்கூடிய விஷயம், நான் போயிட்டு அப்ஜெக்ட் பண்ணுவேன், அவர் வந்து ஒரு பில்டிங் ரைஸ் பண்றாரு, I expect some money அப்படின்ற மாதிரி ஆங்கிள் அவர் ஃபோன் பண்றாரு. பட் நான் சொன்னேன், சார் ப்ளீஸ் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, உங்க வீடை வந்து தாராளமா கட்டுங்க, பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டா இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம், ஏதாவது ஹெல்ப் வேணா கேளுங்க, பெஸ்ட் விஷஸ் சொல்லி கட் பண்ணேன். பட் பாருங்களேன் மக்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அடிக்கல் நட்டுனாலே ஒரு ஒரு பெண் கவுன்சிலரா இருந்தா அவங்க ஹஸ்பண்ட் போய் நிக்கிறதும், ஒரு ஆண் கவுன்சிலர் இருந்தா அவரே போய் நேரா போய் நின்று காசு கேட்கறதும் டிமாண்ட் பண்றதும், காய்கறி கடையில ஓசி காய்கறி வாங்குறதும், கறிக்கடையில ஓசி கறியை வாங்கி சாப்பிடுறதும், இந்த மாதிரியான ஒரு ஒரு தவறான ஒரு இதை வந்து கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. அது என்னன்னா, நம்ம நாட்டுல நம்ம ஊர்ல இருந்த முத்துராமலிங்க தேவரையா ஒரு அரசியல்வாதி தான். எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க. எவ்வளவு காமராஜரையா அரசியல்வாதி தான், வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை ஒரு அரசியல்வாதி தான், கொடிக்காத்த குமரன் ஒரு அரசியல்வாதி தான். அவர்கள்லாம் உயிரை கொடுத்து தன்னுடைய சொத்தெல்லாம் வந்து நாட்டு மக்களுக்காக இழந்தாங்க. அப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் வாழ்ந்த இந்த பூமியில ஒரு நேர்மையான அரசியல்வாதியை ஒரு காலகட்டத்துக்கு, குறிப்பாக இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு பிறகு பார்க்க முடியல. அப்போ மக்களுடைய சிந்தனை இவங்க மட்டும் என்ன யோக்கியமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்களை மாற்றியவர் அண்ணாமலை அவர்கள். காசு கொடுக்க கூடாதுங்க, ஓட்டுக்கு நீங்க காசு வாங்க கூடாது, அப்படின்னா நீங்க நம்பிக்கை இருந்தால் ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்த பதிச்சவர். இப்ப அந்த ஃபீல்டுல இருக்கிறதுனால எங்களுக்கு அதோட அந்த வலி, வேதனை, எசன்ஸ் புரியும். நம்மளையும் விமர்சனம் பண்றாங்களே, நாம எப்படி இருக்கோம், நம்மளை போய் இவ்வளவு தவறா பேசுறாங்களேன்ற வருத்தம் இருக்கு. ஆனா அந்த வருத்தம் எப்படி போகும்? நிறைய அரசியல்வாதிகள் இந்த மாதிரி இருந்து நடந்து கொள்ளும் போதுதான் மக்களுடைய மனநிலை மாறும்.
அது வந்து அவர் பண்ணாரு. வரக்கூடிய நபர்களும் வந்து அப்படி இருப்பாங்கன்னு நாம நம்புவோம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ப்பு ஒண்ணும் தவறாகாது. மத்த மூத்த தலைவர்களும் அப்படிதான். அவரை வந்து நேஷனல் லெவல்ல கொண்டு போகணும்னு நினைக்கிறது வந்து தமிழகத்துக்கு மட்டுமல்லாது நீ ஒட்டுமொத்த பாரத தேசத்துக்கும் தேவை ஐயான்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அதனால அவர் அந்த மாதிரி ஒரு பணிக்கு போகும்போது தமிழகத்தை ரொம்ப மோர் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, நமக்கு நிறைய பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புவோம். நிறைய நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நகர்ந்து போக வேண்டியதான்.
இல்ல, நான் கரெக்டா என்ன கேட்டேன்னா, பாஜக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு கேட்டேன்.
கண்டிப்பா அதுதான் நான் சொல்றேன். பாஜக தொண்டர்கள் மட்டுமல்லாது பப்ளிக்கோட எக்ஸ்பெக்டேஷனே ஒரு எனர்ஜெட்டிக், ஒரு எம்ஜிஆருக்கு ஈக்குவலான, ஒரு காமராஜருக்கு ஈக்குவல் நேர்மையான ஒரு தலைவரை வந்து ஆஃப்டர் சோ மெனி இயர்ஸ் ஃபீல்டுல பாத்திருக்காங்க. பொறுப்புல இருந்து செய்யறது வேற, ஒரு மாநில தலைவராக அரசாங்க பொறுப்பு இன்றி இதுதான் நம்ம செய்யணும், மக்களுக்கு இதுதான் தேவை அப்படின்னு சொல்லி களத்துல இறங்கி இன்டராக்ட் பண்ணி மக்களுடைய தேவையை ஒவ்வொரு விஷயங்களும் தீர்த்து வைக்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் அவரே வந்து இன்வால்வ் ஆகி தீர்த்து வச்சதும், எதிர்கட்சியை செய்ய வச்சதும், அலற விட்டதும் அதெல்லாம் செஞ்சிருக்காரு.
பொறுப்பா செய்யறது வேற.
அதனால மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. எஸ்பெஷலி இளைஞர்கள், தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் சார். அதாவது குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் லெஃப்ட் த குரூப்ன்ற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. நிறைய பேருக்கு கோபம் இருக்கு, ஏன் கட்சி தலைமை இதை பண்ணுச்சு, அவர்களும் தவறு செய்வார்கள் என்பதை ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி மெசேஜஸ் எல்லாம் நாங்க பாக்குறோம். பட் நிலை மாறும். அவர் என்ன சொல்லியிருக்காரு, நானும் உங்களோட களப்பணியில தொண்டனாக இறங்கி வேலை செய்ய போறேன், எங்கேயும் போகல அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
தொடர்ந்து உயர்ந்தவன்
அதனால மனநிலை மாறும், அதுக்கு தயார் ஆகுவாங்க. ஏன்னா நம்மளோட கொள்கை ஒண்ணுதானே. இன்னைக்கு வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது வாஜ்பாய் மாதிரி ஒரு ஆள் இனிமேல் இருப்பாங்களா அப்படின்னு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருந்துச்சு.
அப்படிங்கிற ஒரு
ஆனா மோடிஜி எங்க இருந்து வந்தாரு? நமக்கெல்லாம் பரிச்சயம் இல்லாத ஒரு குஜராத் நபர் தானே. இன்னைக்கு உலகமே அவரை தூக்கி கொண்டாடுது. அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள், அது அடுத்தது யோகி ஆதித்யநாத் ஐயா இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரியாத நபர்கள் தானே. அதனால அடுத்தடுத்த தலைவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ப்பு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும்ன்றதுக்கு உதாரணம் இந்த மாதிரியான தலைவர்கள். அதனால ஐயமின்றி நகர்வோம். நல்ல ஒரு சூழல் நம்ம தமிழகத்துக்கு கிடைக்கும். நல்ல தலைவர் நமக்கு கிடைப்பார்.
தொடர்ந்து நம்ம இன்றைய சூழல்ல பாக்குறோம், என்டிஏ கூட்டணி அது வந்து இன்டாக்டா இருக்கு. அப்புறம் ஆனா வந்து உட்கட்சி விவகாரங்கள்ல பாஜக தலையிடாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லியிருக்காங்க உள்துறை அமைச்சர். இதற்கு முன்னர் நம்ம தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை முன்னாடி என்ன சொல்றாங்கன்னா, எங்க கூட வந்தவங்க நாங்க எப்படிங்க கைவிடுவோம், அவங்கள நாங்க பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரெண்டுமே வேற வேற பாதையா இருக்கும்.
இருக்கலாம். ஆனா வந்து எலெக்ஷன் நெருங்கும் போது நிறைய மாற்றங்களை நம்ம பார்க்க தான் போறோம். இது ரொம்ப ஏர்லி அலையன்ஸ். நார்மலா வந்து ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி நடக்கிறது சகஜம். ஆல்மோஸ்ட் இன்னும் நிறைய மாதங்கள் இருக்கு. அதுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு அலையன்ஸ் வந்து நிறைய பப்ளிக்குக்கே பெரிய ஷாக்கு. அதனால ஒரு எல்லாருமே ஒண்ணு சேருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்பதான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும்ன்றது மக்களுடைய எதிர்பார்ப்பு. அண்ணாடிஎம்கே எதிர் அவர்களே வந்து நிறைய டிவைட் ஆகி இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பலமான கட்சியாக உருவெடுக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி எதிர்பார்ப்பு வேறு, களத்துல நடக்கிறது சில விஷயங்கள்ல மாறுபட்டு தான் இருக்கு. ஆனாலும் அதையும் அவர் ஏற்றுக்கொண்டுதான் நகர்ந்து போறாரு. எல்லாம் பெரிய இடத்துக்குள்ள, அதாவது மேலிடம் முடிவு வந்து அவரை ஒபே பண்றாரு. அவங்கள விட சீனியரு, அவங்க சொன்னா அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி தலைவர் சொல்லி, அண்ணாமலை அவர்கள் சொல்லி தொண்டர்கள் நாங்கெல்லாம் ஃபாலோ பண்ற மாதிரி அவருக்கு மேலிடம் தலைவர் சொல்றத அவரு ஒபே பண்ணி போறார். சரிதானே?
ரொம்ப ரொம்ப நன்றி மேம். இத்துணை நேரமும் அழகாகவும், தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. இனி போல இது மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மேம்.
நன்றி சுபா, நன்றி.